இந்த வாட்டி நல்லா நினச்சிருவாங்க அவங்க என்ன பண்ணா இருந்த வருஷமா ஒண்ணு பண்ணலையே சொல்றாங்க முக்குளத்தூர் ஓட்டு முழுக்க முழுக்கிட்டே விழுகு அப்பவே வந்துட்டு இருந்து எண்பது சதவீதம் ஓட்டு கூட ஓட்டு முக்குளத்தூர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு இப்ப ஒ பிளார இந்த வாட்டி இத விட்டாச்சுன்னா இனி வாய்ப்பு கிடையாது மாதிரி நல்லா ஒர்க் பண்றாங்க நல்லா பண்ணுவாங்க அவங்களுக்கு ஓட்டு அவங்களுக்கு மக்கள் மக்களுடைய பாத்தா தெரியுதுல மக்களுடைய சுறுசுறுப்பா முக்கலத்தூர் இருக்காங்கன்னு ஆமா ஆமா கண்டிப்பா வந்து நைன்டி நைன் கேட்டீங்கன்னா அந்த ஆரம்ப ஸ்டேஜ்ல வந்து கார்த்திக் சிதம்பரமா தேவனதய்யா பேசுறாங்க இப்ப தேவனதய்யாவா கார்த்திக் சிதம்பரமான்னு பேசுற அளவுக்கு லைனுக்கு போயிட்டு முதல் முதல்ல லைனுக்கு போய்ட்டு ஆமா ஃபர்ஸ்ட் குழந்தை அவர் அடுத்து பேசுறாங்க அவங்க அப்படியா நம்ம நீங்க மறுபடியும் கண்டிப்பா எனக்கு எப்படி வந்து இந்த வாட்டி கார்த்திக் சிதம்பரம் காரணம் என்ன அலிகேஷன் போக அவங்க வந்துட்டு அவங்க எல்லாம் பெரிய பரம்பரை அடித்தட்டு மக்களை பத்தி தெரியாது சிவகங்கையை அந்த மேல்மட்ட அரசியலே பண்ணிட்டு போயிட்டாங்க சிவகங்கை டிஸ்டிக்ல எனக்கு ஒரு நாலு பொதுக்கூட்டத்தை நடத்தினா நாலு பேரை பார்த்து நாலு மக்களை பார்த்தோம்னு சொல்லிட்டு கார்த்திக் சிதம்பரம் போ சிதம்பரம் போதா ஒரு போட்டோ காமி யாரும் மக்களோட மக்கள் இருந்தாங்கன்னு ஓட்டு கேட்க வரும் போது மேலிருந்து பிரச்சாரம் பண்ணுவாங்க வேணுதான் இப்ப அதுக்கும் வழியா வந்தாங்கன்னா கார்த்திகா அடிச்சு விரட்டுறாங்க ஆமா போற இடம் போரா அடிச்சு விரட்டுறாங்க கார்த்தி சிதம்பரத்துக்கு வேற விதமான சப்போர்ட்டுகள் எதுவும் வாய்ப்புகள் எதுவும் சப்போர்ட் கிடையாது மேற்கொண்டு சப்போர்ட் கிடையாது உட்கட்சிகளே இரண்டு பிரிவா இருக்காங்க சிவகங்கை பொறுத்தவரைக்கும் சிவகங்கை பொறுத்தவரைமா அதுல அதுல வந்து ஒரு வெயிட்டான பிரிவு இவருக்கு ஆப்போசிட்டா இருக்காங்க ஆமா எக்ஸ் குரூப் கிழக்கு உள்ளவங்க பூராமே டோட்டலா உங்களுக்கு இந்த வாட்டி விழுதவே விழுகாது ஏன்னா நேரடியா எதிர்ப்பா இருக்காங்க ரெண்டு பேருமே ஆமா இது நல்லா தெரிஞ்சு இவர் வந்து பைட் பண்ணி வாங்கினார் அந்த வாட்டி இவருக்கு கொடுத்தாவே தோத்து போயிருவாங்கிற பேச்சு சீட்டு வாங்குறதுக்கு முன்னாலே ஒரு இருந்தது ஆமா அதையும் மீறி ஒரு வாங்குனாரு இந்த வாட்டி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கூப்பிடறாரு உள்ள மாற்றம் கருத்தே கிடையாது அப்படியா ஆமா ஆமா அலசல் பொருசெல்லாம் எனக்கு ஒரு இது தகவல் வந்துச்சு அதனால சரி உங்களுக்கான நீங்க தெரியுமே சிவகங்கை மாவட்டத்துல நீங்க ஒரு பெரிய ஆளு உங்களுக்கு தெரியுமே அப்படிங்கறதுக்காக நான் வந்து எந்த கட்சியிலயும் சாராத வேணாம்

ஓரளவு எனக்கு கணிக்க தெரியும் அதுக்காக சொல்றேன் ஓரளவ மக்கள் பேசுறத வச்சு நானும் ப பல பேர்ட பேசுறதுனே ஒரு கருத்து கணிப்புன்னு நம்ம தெரிஞ்சுக்கிடணும்னு ஒரு முடிவெடுத்தோம் நான் ஒரு நூறு நாள் வேலை வாய்ப்புகள் எல்லாம் அந்த வேலை பாக்குறா பாருங்க பயசான மாதிரி பேசுறத வச்சுதான் சொல்றேன் நான் படத்துல பேசுறது எனக்கு வாய்ப்பு எனக்கு ஒவ்வொருத்தருக்கும் பேசுவேன் அவங்க மேக்ஸிமம் இப்போ நான் உங்கள்ட்ட கத்து சொல்ற மாதிரி அவங்ககிட்ட சொல்ல மாட்டேன் அவங்கள பேசு கொடுத்து நான் கேட்பேன் ஆமா அதை வச்சு ஒவ்வொரு சொல்றேன் இந்த வாட்டி தேவநாதைய வந்து பார்லிமெண்டுக்கு போறாரு இல்ல மாற்று எதுவும் கிடையாது ஆமா மக்கள் மத்தியில வந்து சிவகங்கையை பொறுத்த அளவுல கார்த்தி சதமரத்துக்கு வாய்ப்பு இல்லைங்கிறத நீங்க சொல்ல வரலாமா ஒரு வேளை கேண்டிடராச்சும் காங்கிரஸ் நல்லா சூஸ் பண்ணி போட்டிருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல ஆஹ் அவர் தவறு விட்டாங்க அது பி சி பி பையன் ரெண்டா உடனே போச்சுனு முடி போட்டாரு ஆமா கடைசியில கொஞ்சம் பணத்துக்கு கிட்ட கொடுப்பாரு பணம் குடுத்தாலும் சரியா அவங்க பட்டுவாடை பண்ண கூட வாய்ப்பு கம்மிதான் அப்படியா ஆமா ஆமா அது முக்கியமான கொஞ்சம் பெரும் தலையிலே ஆப்போசிட்டா இருக்காங்க காங்கிரஸ்லயே கொஞ்சம் ஆப்போசிட்டா இருக்காங்க டபுளா எக்ஸ் குரூப் கொஞ்சம் ஆப்போசிட்டா இருக்காங்க அப்படி உள்ள இரண்டு பிரிவா இருக்கான்னு சொல்ல வரீங்க ஆமா இரண்டு பிரிவுனா வெயிட்டான பிரிவு எதிரியா இருக்காங்க ஒரு சும்மா ஒரு கீழ்மட்ட உள்ள உள்ள இருந்தாலும் பரவாயில்ல அவங்களுக்கு டைரக்டாவே அப்படியே உள் வேலை பாக்குறதுக்கு மேலோட்டமா போயிட்டு உள்ள சரியா வேலை பாக்கல இந்த வருஷம் ஆமா